கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டே இருக்காங்க. நானே ஏன் நான் முதல் முறை ரெண்டாவது முறை சொல்றேன் ஏன் சொன்ன தெரியுமா? நான் பார்த்த சமீபத்தில் ஒரு நடிகர், அவர் அப்படித்தான் யாருக்குமே தெரியாது. அவர் சொல்றாரு, நான் என் குருநாதரை விட நல்லா தெலுங்கு பேசுவேன். நான் அவர் பேசுறதுதான் தெலுங்கு நினைச்சேன், இப்ப நான் பேசுறதுதான் தெலுங்கு. இப்பதான் புரிஞ்சு வேண்டியது. ஆமா, நீ பேசுறது தெலுங்கு மட்டும் இல்ல, நீ தெலுங்கு தான் அப்படின்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. அது இவ்வளவு நாளும் பாருங்க, நான் தெலுங்கு, டேய் உன் தாய்மொழியே தெலுங்கு தான். கிட்டத்தட்ட இந்த மண்ணில் வந்து பிழைத்து உழைத்து இங்கே வாழ்ந்து இந்த இனத்தின் மகனாக மாறிவிட்டான். இப்ப சொல்றான், இப்ப ஏன் சொல்றான்? வருது இல்ல, பாலத்துக்கு எங்க பேர் வைக்கணும், இங்க சாலைக்கு எங்க பேர் வைக்கணும், வந்த வந்தா பூனைக்குட்டி வெளியே வருது. அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருப்பாருங்க.
இசை மதிவாணன் இப்பொழுது பேச வருகிறார்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய புகழை போற்றுகிற கூட்டம். வாழ்க்கையில ஒரு முறை பயன்படுத்துற வார்த்தையை மறுபடியும் இந்த மேடையில பயன்படுத்தலாம் நினைக்கிறேன். எனக்கு வயசு முப்பத்தொன்பது முடிஞ்சு நாற்பது தொட போகுது. பள்ளி நாட்கள்ல நான் யார் அப்படின்னு கேட்கிற போது, இப்ப நம்ம ஆயிரம் சொல்லியிருக்கலாம், அப்ப ஜாதி தான். அப்ப என்னை அடையாளப்படுத்தி என்னுடைய சமூகம் அப்படின்னு கேட்கிற போது நான் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொல்லி பள்ளி நாட்கள்ல நான் படிக்கிற போது நான் அடையாளப்பட்டது உண்டு. அதற்கப்புறம் என்னோட வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தையை எந்த அரங்கத்திலும் நான் பயன்படுத்தியது கிடையாது. நான் நாம் தமிழர் மேடையில் பல்வேறு அரங்குகளில் வயசுல ஆறு வயசுல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய ஆசிரியர், எனக்கு படிப்பித்த ஆசிரியர், ஆறு வயதிலிருந்து பேச்சு போட்டிக்காக என்னை ஏத்தி ஏத்தி அவர் எழுதி கொடுத்ததை இப்ப சொல்லுவோம்ல, பார்த்து படிச்சு படிச்சு பேசலாம்னு சொல்லி அப்படியே படிச்சு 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 பேசி எந்த இடத்திலும் பேச்சுக்காக கூட நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு ஒரு முறை கூட நான் சொன்னதே கிடையாது. அது என்னை விட்டு போய் உலகத்திலிருந்து நீங்க இருக்கிற எங்க அப்பாவுக்கு தெரியும், நான் ஒரு டைம் சத்தியம் மட்டும் சொல்றேன், நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி கிடையாது. ஆனா இந்த மேடையில நான் மறுபடியும் அதை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா வரலாற்றிலேயே உறவுகள் புரிந்து கொள்ளுங்க, ஐயா முத்துராமலிங்க தேவர் புகைப்படம் இருக்கிற மேடையில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பேசுகிற ஒரு மேடை இருக்குன்னா அது நாம் தமிழர் மேடை மட்டும்தான். நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. வெறும் தேவேந்திர குல வேளாளர் மட்டுமல்ல, நாடார் பேசுவாரு, கோனார் பேசுவாரு, இருக்கக்கூடிய செட்டியார் பேசுவார், முதலியார் பேசுவார், எல்லாரும் பேசுவாங்க. எல்லோரும் சாதியாக பேச மாட்டார்கள், மான தமிழர்களாக பேசுவார்கள் என்பதுதான் சிறப்பு.
நான் ஏன் இதை முதலே சொல்றேன்னா, இங்க சிக்கல் இருக்குது. பல மேடையில் அண்ணன் இப்ப இல்ல, இருபத்தஞ்சு வருஷமா பேசினார். தெற்க தேவரும் தேவேந்திரரும், வடக்கே படையாட்சியும் பறையரும், இவங்க ரெண்டு சமூகம் மட்டும் இணைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இங்க யாரு அரசியலை தீர்மானிக்க வேண்டும் என்பதை அந்த சமூகம் முடிவு செய்துவிடும். ஆனால் அவர்களை இவ்வளவு காலம் இடை இணைய விடாமல் செய்தது எது? அதை தான் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது இல்லையா? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் வருவதற்கு முன்னாடி கூட ஒரு மேடை வந்து வச்சுக்கோங்க, எச்ச காலத்து எங்க இருந்துட்டு இருக்கான் பாரு, எவன் மேடையில் எவன் பேசிக்கிட்டு இருக்கான் பாரு, இவன் சாதி கட்டவே அவன் கூட போய் நிப்பான் அப்படின்னு சொன்ன காலம் உண்டு. உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப பைசன் ஒரு திரைப்படம் வந்ததுல, அந்த திரைப்படத்துல கூட அந்த கதாநாயகன் கபடி விளையாட்டிற்காக நீங்க சண்டை போடுற சாதின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதியோட தலைவரோட உதவியில தான் அந்த வெற்றியை பெற முடியும் சொன்ன போது பிச்சைக்காரன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் இங்க இருந்தது, அப்படிதான் இருந்தது. இன்னொரு சமூகத்தின் உதவியை பெற்று கூட நீ மேலேறி வந்துடக் கூடாதுங்கிற அளவுக்கு சாதி பற்ற நமக்குள்ள கூட்டி வச்சான் பாருங்க, அவனை கருவறுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதைத்தான் இந்த நேரத்துல நாம முன்னிறுத்தணும். ஐயாயிரம் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு முன்னாடி இவங்க நிறைய சொல்லிட்டாங்க, எனக்கு பின்னாடி வர்றவங்க சொல்ல போறாங்க. தாத்தா சொன்னது ஒண்ணுதான் நான் திருப்பி சொல்லுவேன், இப்ப தேவைப்படுது. அண்ணா சொன்ன மாதிரி ஓட்டுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லி வச்சார்ல, அதுதான் இப்பவும் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அதிகாரம் எங்க போய் நிக்குது? நம்மகிட்ட சாதின்னு சொல்லிட்டான். நீங்க நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல தேவர் ரெண்டு கோடி பேருன்னு சொல்றாங்க, நாடார் ரெண்டு கோடி பேரு, தேவர் தேவர் ரெண்டு பேரு ரெண்டு கோடி, செட்டியார் ரெண்டு கோடி, கோடி கோடி சொல்லுப்ப ஒரு கோடி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரெண்டு கோடி. ஒரு கோடி வாங்கினா முதலமைச்சர் ஆயிடலாமியா? ஒரு கோடி எது? ரெண்டு கோடியில ஒரு கோடி கொடுத்தா போதும் முதலமைச்சர் ஆயிடலாம். அந்த ரெண்டு கோடி பேர் இருக்கா, ஒரு கோடி முதலமைச்சர் ஆகல. கோடியிலே நின்ன ஒருத்தன், எது சந்துக்குள்ள சொல்லுவாங்க ஊருக்குள்ள, கோடிக்குள்ள நின்ன ஒருத்தன் முதலமைச்சரை குடும்ப குடும்பமா உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு கோடி பேர் அப்படியே நெஞ்சடைச்சு சாக வேண்டியதுதான். எண்ணிக்கை எத்தனை பேசிட்டோம், எண்ணிக்கை எத்தனை பார்த்துட்டு அதுக்கு மாநாடு போட்டுட்டோம். ஆனால் நல்லா நினைச்சு பாருங்க, சாதியாக பிரிந்து நடந்தோம். சாதியாவது ஒண்ணு சேர்ந்தோமா? சாதிக்குள்ளையாவது ஒண்ணு சேர்ந்தோமா? ஒரு ஜாதிக்காரனாவது ஒண்ணு சேர விட்டாங்களா? நினைச்சு பாருங்க. அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. சாதிக்குள்ளேயும் ரெண்டு சாதி ரெண்டு தலைவரை உருவாக்குவாங்க, மதத்துக்குள்ளேயும் மூணு தலைவரை உருவாக்குவாங்க. ஒண்ணுமே இல்லை. இந்த தொகுதி உருவாக்கும் தொகுதி வணிகர் சங்கத்துக்குள்ளே ரெண்டு சங்கத்தை உருவாக்கி அதுல ஒருத்தருக்கு சீட்டை கொடுத்து நீ இப்படி வாடா, நீ இப்படி போடா அப்படின்னு வணிகர் சங்கம் அளவுக்கு பிரிக்கிற தந்திர அரசியலை பண்ணது திமுக அப்படிங்கிறத நீங்க மறந்தே விடக்கூடாது. எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்க நாங்கெல்லாம் அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அங்க நம்ம வீட்டுக்குள்ள தான், அங்கவே நிப்பாட்ட விட மாட்டான். அதான் அண்ணன் கார்த்திகன் கூட சொல்லிட்டு போனாங்கல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த மேடை ஆரம்பிச்ச உடனே எனக்கு அண்ணனோட பிள்ளை துவாரக பிரபாகரன் பேசினாங்க. எனக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு. நம்ம கடைசி வயசு வரைக்கும் பேசினா கூட அந்த பாப்பாவை காப்பி அடிச்சு பேச முடியுமா அப்படின்னு தெரியல.
இன்னைக்கு மேடையை பத்தி எவ்வளவு கூட்டம் அப்படியா இப்படியாங்கிறாங்க. ஒண்ணுமில்ல, என் பிள்ளை திருவாரூருக்கு பதில் சொல்வதற்கு திராவிட கட்சியில ஒருத்தர் இருக்கான்னு சொல்லுங்க, இந்த கட்சியில இருந்து வெளியே போயிடுவான், வெளியே போயிடுவான். கருத்தில் நிறைந்த பிள்ளைகளாக ஒவ்வொருத்தரையும் அண்ணன் வளர்த்து கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அதனாலதான் பேசுறாங்க, மேடை ஏறணும்னு ஒவ்வொருத்தரும் அந்த கருத்தையே எடுத்து வைக்கிறாங்க. ஐயா முத்துராமலிங்க தேவர் அப்படிலாம் தேவர்னு போடக்கூடாதுங்க. சிவன் நாடார், ஐயோ நாடார்லாம் போடக்கூடாது, அது பேய் மாதிரி வந்துரும். அது ஜிடி நாயுடு, அது அதான் சொன்னாங்க விஞ்ஞானிங்க, அது அது விஞ்ஞானிங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்ல. அதான் எங்க அண்ணன் கேட்டாரு, எதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிங்க அதையாவது சொல்லுங்க. எது எதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி அதையாவது சொல், சரி அது அப்புறம் பார்க்கலாம். என்னைக்கு தான் அண்ணன் கேட்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அப்படி எல்லாம் பதில் சொல்லியிருந்தா நாடு எங்கேயோ போயிருக்குமே. அதனால அதை அப்புறம் வச்சுக்கலாம். முத்துராமலிங்க தேவர் பேர் இருக்க கூடாது, தேவர்னு சாதி வருது. சிவன் நாடாருக்கு நாடார்ல சாதி வருது. அவங்க பொண்ணு ரோசினி நாடார்னு போடுறாங்க, அதுல சாதி வருது. சாதி வேண்டுமா? சாதி வேண்டாம், சாதி வேண்டாம், ஜாதி வேண்டாம். பக்கம் பக்கமா பாடு தமிழ் திராவிட கட்சி. நீங்க நினைச்சு பாருங்க, ஈவே ராமசாமி நாயக்கர் கூடயே தான் இருந்தார். யாரு? ஏதாவது சிக்கலாகுதா? ஒண்ணும் இல்ல, ஒரே மாதிரி தானே பேசி. எப்ப நான் நல்லா தானே பேசுறேன்? எப்ப நான் சரியா தானே பேசுறேன்? ஈவே ராமசாமி நாயக்கர் இருக்காருல, அவர் கூடவே தான் இருந்தாரு. கூடவேன்னா நீங்க ஏன் தப்பா நினைச்சிடக்கூடாது, கூடவே சாட்சி கையெழுத்து போடுற அளவுக்கு இருந்தவர்னு சொல்ல வரேன். அந்த அளவுக்கு கூடவே இருந்தார். யாரு? யாரு? அந்த துரைசாமி விஞ்ஞானி. ஆஹ் இப்ப புரியாது, ஜி டி நாயுடு இப்ப புரியுங்களா? ஆஹ் அதனாலதான் சொன்ன ஈ வேற நாயக்கர் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறப்ப. அப்ப அவர் கூடவே இருந்தாரு. ஈவே ராமசாமி பின்னாடி இந்த நாயக்கரை தொலைச்சிட்டு பெரியாராக்க முடிஞ்ச உங்களால நினைச்சு பாருங்க. இவங்க சொல்றாங்க நாங்க சாதியை ஒழிக்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க பெரியார் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னவங்க இந்த ஐயா பின்னாடி இருக்க தேவரை தூக்கிடணும், அண்ணன் பின்னாடி இருக்க நாடார தூக்கிடணும், இவர் பின்னாடி இருக்க கோனார தூக்கிடணும், கோனார யாதவர் ஆக்கிடணும், இப்படி எல்லாம் மடைமாற்றம் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு. நினைச்சு பாருங்க. அந்த விஞ்ஞானின்னு இப்ப சொல்றீங்களே, அதே விஞ்ஞானியை துரைசாமி விஞ்ஞானின்னு சொல்லி எப்படி ஜி துரைசாமி விஞ்ஞானின்னு ஐம்பது வருஷம் ஆட்சியில உங்களால் கொண்டு வந்திருக்க முடியுமா முடியாதா? ஏன்னா ஐம்பது வருஷத்துல இவர் ராமசாமி நாயக்கரை பெரியார் உங்களால கொண்டு வர முடிஞ்சு கொண்டு வர முடிஞ்ச தட்சிணாமூர்த்திய அதுவும் கலைஞர்னாநிதி ஆக்கி அதையும் கொலைஞர் கலைஞர் அப்படின்னு கொண்டு வர தெரிஞ்சு ஐம்பது வருஷத்துல இதெல்லாம் மாத்த தெரிஞ்ச உங்களுக்கு ஜி டி நாயுடு ஏன் துரைசாமி விஞ்ஞானி அப்படின்னு மாத்த தெரியல? ஆனா நீங்க தான் புரிஞ்சுக்கணும், அது ஜி டி நாயுடு கிடையாது, அது விஞ்ஞானி.
அது நம்ம எப்படி கதை பாருங்க. இதுக்கு பக்கம் பக்கமா வர்றாங்க வரிசையா. இதுல என்னன்னா எங்க ஆளுகளே வர்றாங்க, அதுதான் பிரச்சனை. நம்ம அதே சிக்கல் தெரியுமா? பேசுறவன் யாரு? அவன் ஜாதிடா, அவனே அனுப்பு. இவன் யாரு? இவன் ஜாதி, இவனே அனுப்பு. இப்படியே இவங்களுக்குள்ளேயே பதில் சொல்ல சொல்லி சொல்லி ரெண்டு பக்கம் சண்டை எடுத்து விட்டு சண்டை எடுத்து விட்டு தமிழ் சமூகங்களை ஒண்ணு சேர விடாம வச்சிருக்கான் பாருங்க. நீங்க நினைக்கலாம், இன்னைக்கு முத்துராமலிங்க தேவரை நாம் நினைவு நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? அவர் திருப்புகழை மறுபடியும் மறுபடியும் பாட வேண்டிய அவசியம் என்ன? அவர் திருப்புகழ் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் திருப்புகழை எல்லாம் பாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க, திருப்பி திருப்பி பழைய பாடாத, பெருமை பேசாதீங்க, பெருமை பேச பெருமை பேசுவதற்காக அல்ல. இந்த பெருமையோடு வாழ்ந்த இனம் இன்றைக்கு எப்படி மீண்டும் இருக்கிறது, மீண்டும் எப்படி எழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி கூட்டங்களை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்கிறோம். நீங்க நினைச்சு பாருங்க, இது போல திமுக அதிமுக காலத்துல ஏதாவது ஒருத்தர் நடத்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த மேடை? இன்னைக்கு நாம் தமிழர் நடத்துகிற மேடை எப்படி இருக்கிறது? சிந்திச்சு பார்க்கணும்ல. அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு தூரம் பயணம், எவ்வளவு இவ்வளவு தூரம் பயணம். நிறைய பேர் நினைக்கிறாங்க தமிழ் தேசியத்தில் எவ்வளவு பேர் கையெடுத்தாங்களே. இப்ப கூட சொன்னார்ல, ஜோல்னா பேக்கில். ஆமா, ஜோல்னா பேக்கிலே ஒளிச்சு வச்சுட்டாங்க, அரங்கத்துக்குள்ளே அமைக்க வச்சுட்டாங்க. முத முதல்ல வீதியில கொண்டு பரத்தி விட்டது யாரு? எங்க அண்ணன் சீமான் தான் தமிழ் தேசிய அரசியலை வீதியில கொண்டு பரத்தி விட்டாரு. நீங்க நினைக்கலாம், இது எப்படா நமக்கு இப்ப தெரிஞ்சிச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அவரை பார்த்துட்டோம், அவர் நம்மகிட்ட பேசுறாரு, சொல்றாரு, மைக்கில கேட்கிறோம், தெரிஞ்சிருச்சு. ஆனா பாருங்க, இங்க பிறந்த தமிழ்நாட்டுல பிறந்த அண்ணன் சீமான ஒரு திரைப்பட இயக்குனர இவன் தான் சரியா இருப்பா அப்படின்னு சொல்லி ஈழத்தில் பிறந்த எங்கள் தலைவன் பிரபாகரன் கணித்து கணித்து இவரை விட முதலையாளு, இவரை விட மூத்த இவரே சொல்றாரு, அவர்கிட்ட பாடம் படிச்சு இவர்கிட்ட பாடம் படிச்சு, அவர் என் குருநாடு, இவர் எங்க அண்ணனை அத்தனை குருநாடு காட்டுறாரு. வரிசை அத்தனை குருநாதர்கள் இருக்கும் போதும் இந்த தம்பி தான் அதுக்கு சரியா இருப்பான் அப்படின்னு அந்த ஈழ போராட்டத்தின் இறுதி நாட்கள்ல எங்கள் தலைவர் சூசை அவர்கள் ஒரு குரல் எழுப்புறார் பாத்தீங்களா? சீமான்ட்ட சொல்லுங்க, சீமான்ட்ட சொல்லுங்க சொல்லி. அந்த சீமான் தான் இன்றைக்கு தமிழகத்தை கட்டி எழுப்புகிற, ஓர்மைப்படுத்துகிற ஒரு வேலையின் ஒரு தொடக்கமாக தான் இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. என்ன சிக்கல்னா, நமக்கு கீழே இருந்த சீமான் எப்படிடா இப்படி பேசுறது, இப்படி அதே சீமான் தான் அவங்க மேடையிலும் பேசுறாரு இப்படித்தான். இன்னைக்கு அதே சீமான் தான்டா, அதே பேச்சு தான்டா, பேச்சு தான். இன்னொரு நாள் உங்களுக்கு முன்னாடி போலாமா, நாங்க தானே சீனியரு, நாங்க சீனியர்னா ஒண்ணு ஓடு இல்ல முதல் விலையும் இல்ல. நம்மளே சொல்லுவோம்ல, ஓடணும் இல்லைன்னா இடம் சொல்லாம வேலை. அண்ணனே சொல்றாருல, ஓட முடிஞ்சா ஓடு போல, ஒதுங்குப்பா, ஓடுறவனாவது ஓடிட்டு போட்டோம் சொல்றாரு இல்லையா? நமக்கு சொல்றாரு இல்லையா? அதுதானே அவங்களுக்கும். நீங்கள் தமிழ் தேசியத்தை உங்க சோழா பைக்கில வச்சுட்டீங்க, நாலு பேருக்கு சுத்தி இருக்கிற அரங்கத்துக்குள்ளே அமைக்கி விட்டுட்டீங்க. அதை தெருக்களிலும் வீடுகளிலும் கொண்டு போய் சேர்க்கல. உங்களுக்கு தெரியாத ஒன்றை எந்த தலைவன் பிரபாகரன் கண்டுபிடித்து இந்த சீமான் தாண்டா இந்த இடத்தை மறுபடியும் கட்டியெழுப்ப சரியான ஆள் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு. இன்னைக்கு நான் உண்மையில சொல்றேன், இன்னைக்கு காலையில வந்துட்டு விடுதியில தங்கியிருந்தேன். ஒரு அக்கா சுவிஸ்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து தம்பி ஓய்வா இருக்கீங்களா உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அடுத்து அழைச்சிருக்கான்னு போட்டிருந்தேன். உடனே அவங்க வீடியோ கால் போட்டாங்க. அப்புறம் டக்கு சட்டை போட்டு ரேட் ஆனோன்னு ஒரு வீடியோ கால் போட்டுன்னு சொல்றாங்க. ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டே இருந்தோம். நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்க தம்பி, எல்லாரும் இப்படி ஓடுறீங்க உழைக்கிறீங்க, எங்க கூட இருக்க பிள்ளைங்க பேரெல்லாம் சொன்னாங்க, அண்ணன் பேர் அப்படி பேசிட்டே இருக்கோம். கடைசியா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டு என்னை பத்தி நான் சொல்லட்டுமா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்க. இந்த மேடையில சொல்லக்கூடாது, இருந்தாலும் நாம் எப்படிப்பட்ட வேலையை பார்க்கிறோம்னு நமக்கு உங்களுக்கு புரியணும்ல. அவங்களுக்கு பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசுல ஈழத்திலிருந்து வெளியே போயிட்டாங்க. அந்த பூமிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு குழந்தை இருக்குது, பெண் குழந்தை, முப்பத்தி ரெண்டு வயசுல அசையாது, உடல் அசையாது, கை அசையாது, வாய் அசையாது, கண் அசையாது, இருந்தபடியே இருக்கிறது. நேரடியா உடலுக்குள்ள கூடி உணவை கொடுக்குறாங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா. அந்த அக்கா அந்த பாப்பா இந்த புகைப்படத்தை எடுத்து காட்டுறாங்க. எனக்கு முதல்ல என்னன்னு புரியல. நான் ஹாய் அப்படின்னு கை காட்டிட்டேன். பாப்பா என்னோட பார்க்காம பாதி கண்ணோட பாக்குது அப்படின்னு சொன்னா அந்த அக்கா சொல்றாங்க, பாப்பா வந்து ஒரு மாதிரி யாரும் அப்படியா இருப்பாங்கப்பா, அது இது பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு இருப்பாங்க. இதனால எங்குமே போக முடியல. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அவளை கவனிப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியல. உண்மையிலே நல்ல ஒரு சரியான குழந்தையை பெற்றிருந்தால் உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக உங்களோட தேடி வந்து உங்களோட நின்றிருந்தோம். நீங்கள் செய்கிற பணி அவ்வளவு அளப்பரிய பணி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே ஐயோ நம்ம அவ்வளவு பெரிய வேலையெல்லாம் பார்க்கல அப்படின்னு அவங்க அவ்வளவு தூரம் ஈழத்தமிழர்கள் சொந்த மண்ணை விட்டு வெளியே அகதியாக நிற்கிற போதுதான் அவர்களுக்கு அதன் வேதனையும் வலியும் தெரியுது. அதனாலதாங்க இந்த நாட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் இனப்பற்று இல்லாத சாதிப்பற்று மதப்பற்று வச்சிருக்கிறேன். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அங்க இருந்து நம்ம அடிக்காம பாருங்க, அண்ணே பட்டுக்கோட்டை இருக்காருமே சுவைத்திருந்தீங்க, அண்ணே கோயம்புத்தூர் சுவிட்சில் இருக்கேன், நே விட்டாதீங்கன்னே விட்டாதீங்க, அண்ணனை கட்டியா புடிச்சீங்கன்னா அண்ணனை பத்திரமா பாத்துக்கீங்க, எப்படியா இருபத்தாறு அடிக்காம அப்படின்னு ஏன் சொல்றா? ஒரு பொருள் இருக்கும் போது தெரியாத மரியாதை இல்லாத போதுதான் தெரிகிறது. ஒன்றை தொலைத்து விட்டோம். ஒன்றை இந்த இனத்தின் தலைவனை ஏற்கனவே அந்த இனம் இன்னைக்கு உணர்வு, ஐயோ கட்டுப்பாடு சரியா இவ்வளவு கடுமையா சட்டம் போடுறாரு. இப்ப அண்ணன் சொன்ன ஒரு மரம் வெட்ட நூறு மரம் நட்டுனாரு. அதுதான் நிறைய சொன்னாரு. பனை மரம் ஓ மரமா இருக்கலாம், ஓ வீடா இருக்கலாம், ஆனா மரம் நாட்டினோட மரம் வெட்டுனா என்று கேட்டுதான் வெட்டுன்னு சட்டம் போட்டாரு. சொன்னாங்க, நம்ம வீட்டு மரத்தை நட்டதுக்கு எதுக்கா பிரபாகரன் அவர்கிட்ட போய் கேட்க சொல்றாரு அப்படின்னு இன்னைக்கு புரிகிறது பிரபாகரன் ஏன் அவ்வளவு கடுமையான சட்டங்களை போட்டார்னு. இப்ப அண்ணன் சீமான் பேசுறது உங்களுக்கு புரியுமே? இது நமக்கு புரியுதோ இல்லையோ, திராவிடனுக்கு நல்லா தெரியும். எது இங்க இருக்கிற திராவிடனுக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாளா தொலைக்காட்சி எல்லாம் பாக்குறீங்களா எல்லாரும்? கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டே இருக்காங்க. நானே ஏன் நான் முதல் முறை ரெண்டாவது முறை சொல்றேன்னு ஏன் சொன்ன தெரியுமா?
நான் பார்த்த சமீபத்தில் ஒரு நடிகர், அவர் அப்படித்தான் யாருக்குமே தெரியாது. அவர் சொல்றாரு, நான் என் குருநாதரை விட நல்லா தெலுங்கு பேசுவேன். நான் அவர் பேசுறதுதான் தெலுங்கு நினைச்சேன், இப்ப நான் பேசுறதுதான் தெலுங்கு. இப்பதான் புரிஞ்சு வேண்டியது. ஆமா, நீ பேசுறது தெலுங்கு மட்டும் இல்ல, நீ தெலுங்கு தான் அப்படின்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. அது இவ்வளவு நாளும் பாருங்க, நான் தெலுங்கு, டேய், உன் தாய்மொழியே தெலுங்கு தான். கிட்டத்தட்ட இந்த மண்ணில் வந்து பிழைத்து உழைத்து இங்கே வாழ்ந்து இந்த இனத்தின் மகனாக மாறிவிட்டான். இப்ப சொல்றான், இப்ப ஏன் சொல்றான்? வருது இல்ல, பாலத்துக்கு எங்க பேர் வைக்கணும், இங்க சாலைக்கு எங்க பேர் வைக்கணும், வாரம் வந்த உடனே பூனைக்குட்டி வெளியே வருது. அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருப்பாருங்க. ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வெளியே. கட்டாயம் காலத்தின் கட்டாயம் வருவான். எத்தனை பேர் ஒளிஞ்சிருக்கானோ அத்தனை பேர் வெளியே வருவான். அவனை வெளியே வர வைக்கிற சக்தி நாம் தமிழர் ஒற்றை சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. அவனுக்கு தைரியம் வந்துருச்சு, அவனுக்கு நம்பிக்கை எதிரி ஒருத்தன் வந்துட்டான், நாம் தமிழர் இனத்துல எதிரி ஒருத்தன் வந்துட்டான், அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த இனத்தின் பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும், நமக்கான யாரு, நமக்கான சக்தி யார் என்பதை இந்த இனத்தின் பிள்ளைகள் புரிந்து கொண்ட வெளிய நேரத்தில் நிற்கிறோம். ஐயா சொன்ன வார்த்தை கடைசியா, ஓட்டுக்கு துட்டு கொடுக்கிறவன் பாவி, அந்த துட்டை வாங்கி கொண்டு வாக்கை செலுத்துகிறவன் தேச துரோகி. நினைச்சு பார்த்துக்குங்க. ஐயாவோட வார்த்தைகளை உண்மையே மதிச்சிருந்தா அவர் இல்லாமல் போய் ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? இந்த நாடு சுபிட்சம் அடைஞ்சிருக்கணுமா இல்லையா? அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றினால் விடுதலை பெற்றிருக்க வேண்டுமா இல்லையா? அதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறாருங்க. அதுக்குதான் எங்க ஐயா மாதிரி ஆட்கள் திருப்பி திருப்பி கொண்டு போட்டு அப்படி எடுத்துக்கிட்டே இருக்கும். நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இவங்க தேவர் பேர் நீக்கி பேர் நீக்கின்னு சொல்றாங்களே, ஆமையா தேவர்னா இறைவன், எனக்கு அதை மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் மறவர்கள், நாங்கள் கள்ளர்கள், நாங்கள் அகமுடையார்கள். ஆமா, ஆனா நீங்க சொல்ற மாதிரி எங்க ஐயா என் தமிழ் எங்க வச்சா படம் தான் தேவர்னா நீங்க பாலுனா உங்க பேரு, தேவர்னா நீங்க படிச்சாங்க கட்டமா அப்படின்னு நம்ம ஆளுதான் கை தட்டணும்ல. நம்ம கண்ணை வச்சே நம்மளை குத்துற மாதிரி ஒரு படம் எடுத்தால. ஆமா தலைவா, பட்டமெல்லாம் இல்ல, ஆனால் முத்துராமலிங்க தேவர் என்பதே எங்கள் ஐயாவுடைய பேர் சான்றிதழே அப்படிதான் இருக்கு. நீ அங்க வரலாம் சாதி பேசக்கூடாது, அவருக்கு பேரே அப்படி. இப்ப நான் கேட்கிறேன், ஜிடினா உங்க பேரு, நாயுடுனா நீங்க படிச்சவங்க பட்டமா? இப்ப எங்க நிப்பீங்க? இப்ப எங்க வந்து சொல்றீங்க? எங்க வந்து சொல்றீங்க? முக்குலத்தோர் வாக்கை வாங்குவதற்கு ஆயிரம் பேச்சு பேசுவான். இங்கிட்ட வந்து போடாத, இதை போட்டாத, அதை போட, அப்ப நீங்க போடாம இருக்கணும்ல. அப்ப இது சாதிக்கு மட்டுமல்ல உறவுகளே, இந்த சமயத்துல வருவா, நான் பேசுற கல்வியில வருவா, மருத்துவத்துல வருவா. இது மழைக்காலம், நல்லா புரிஞ்சுக்க. ரெண்டு விஷயத்துல மறந்துடக்கூடாது. மழை காலத்துல இது மழைக்காலம் தண்ணி, நான் எவ்வளவோ மழையில தண்ணி வரும் சென்னை உங்களுக்கு என்ன வேணும் நல்லாவே தெரியும். நாலாயிரம் கோடி ஒதுக்கணும், ஐயாயிரம் கோடி ஒதுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப மக்கள் திருந்திட்டாங்க. எது அரசாங்கம் திருந்தல, மக்கள் திருந்திட்டாங்க. முதல் தளத்துல இருக்கவங்க ரெண்டாயிரத்துக்கு போய் பத்திரமா பாதுகாத்துட்டு ஊருக்கு போக ஆரம்பிச்சான். ஏன்னா இவங்க ஆட்சி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதே போலதான் நெல்லு, நெல் அதிகமாக விளைந்து விட்டது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வரவு வந்ததால் எங்களை சேமிக்க முடியலங்கிற. நான் கேட்க, வருவாய்த்துறைன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? ஊர் ஊருக்கு விஏஓ இருக்கானா இல்லையா? ஆர்ஐ இருக்கா, தாசில்தார் இருக்கா? நெல்லு மூணு மாசம் பண்ணி நட்டவங்க எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணிருக்கா, எவ்வளவு கூட வரும் பார்த்து விவசாய கிட்டங்கிகளை குடங்களை அதிகப்படுத்தியிருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா என்ன நோக்கம் இல்ல, நோக்கம் இல்ல அவன் செய்யல. அப்ப சரியான நோக்கம் கொண்ட நாம் தமிழர் பிள்ளைகள் அண்ணன் சீமான் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க நினைச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய மேடை. நானும் வந்தவரும் பார்த்தேன், அண்ணன் சின்ன சின்ன சொல்லுவாங்க, என்னடா சின்னத்தே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அரசியல் கட்சி ஓட்டுக்கு மட்டும்தான் பேசி பார்த்திருக்கீங்க. உண்மையிலேயே அண்ணன் சொன்ன மாதிரி நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். விவசாய சின்னம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.